இவ்வளோ பெரிய ஒரு பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் எப்படி கிரவுண்டடா இருக்கணும். நேத்து வந்தவங்க அக்கா பந்தா பண்ணிட்டு சுத்துவாங்க, கூட பத்து பேர் இருப்பாங்க. போய் ரஜினிகாந்த் போய் பாருங்க ஏன் நான் சொல்வேன்.
குஷ்பூ அவர்கள் இப்போ ஒரு பேட்டியில் சூப்பர் ஸ்டார் குறித்து பேசியிருக்காங்க. கலா மாஸ்டர் இன்டர்வியூ எடுத்திருக்கக்கூடிய ஒரு பேட்டி. அதில் அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இத்தனை ஆண்டுகளாக சூப்பர் ஸ்டாராக ரஜினிகாந்த் அவர்கள் இருந்துக்கிட்டு இருக்காருன்னா, இவ்வளோ பெரிய பொசிஷன் எல்லாம் ரீச் பண்ணதற்கு பிறகுமே கூட எப்படி கிரவுண்டடாக இருக்கணும், எப்படி எளிமையோடு இருக்கணும் அப்படிங்கிறத இப்போ இருக்கிற எல்லாருமே ரஜினி சாரை வந்து பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத குஷ்பூ சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வந்தவங்க ஒரு படம் வந்து கொஞ்சம் ஓடினா கூட அதை வந்து பெரிய வெற்றி படம் மாதிரி அதை வந்து அதை பற்றி பேசி அதை பற்றி பதிவுகள் போட சொல்கிறது, அதுக்கு ஒரு கூட ஒரு பத்து பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு பந்தா பண்ணுறது, இப்படி சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. நான் சொல்லுவேன், போய் ரஜினிகாந்தை போய் பாருங்கய்யா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து இவ்வளோ வருஷமாக சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கிட்டு இருக்காருன்னா இப்போவும் எப்படி இருப்பார் செட்டில் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லன்னா அப்படியே இப்போவும் ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி தான் உட்காந்துக்கிட்டு இருப்பார், கையை கட்டி. டக்குன்னு வந்து லைட்டிங் அதெல்லாம் வந்து பார்க்கணும், கேமரா ஆங்கிள் பார்க்கணும் அப்படின்னா அவர் போய் நிற்பார். எதுக்கு சார் நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை நீ வந்து குஷ்புவை வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து லைட்டிங் வந்து பண்ணுவ, எனக்கு ஏற்ற மாதிரி நீ வந்து லைட்டிங் பண்ணு, அது மட்டும் இல்லாமல் குஷ்புவை வந்து கொஞ்சம் டல் பண்ணு அப்படின்லாம் வந்து சொல்லி பயங்கரமாக கிண்டல் பண்ணி அவ்வளோ ஒரு யதார்த்தமாக எல்லாரோடையுமே வந்து பழகக்கூடியவராக ரஜினி சார் வந்து இருக்கார் இப்போ வரைக்கும். அது மாதிரிலாம் நம்ம யாரையுமே பார்க்கவே முடியாது, பார்க்குறதே கஷ்டம், வாய்ப்பே கிடையாது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறத தான் குஷ்பூ அவர்கள் இந்த பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே அவங்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உண்மை. ஏன்னா குஷ்பூ அவர்கள் தர்மத்தின் தலைவன் படத்தில் தான் முதல் முறையாக அறிமுகமாகறாங்க. முதல் படமே அவங்களுக்கு சூப்பர் ஸ்டாருடைய படம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டாரோடையும் நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாமலை படமாக இருக்கட்டும், மன்னன் படமாக இருக்கட்டும், இந்த படங்கள்லாம் சூப்பர் ஸ்டாரோட குஷ்பூ அவர்கள் வந்து நடித்ததை நம்ம வந்து மறக்கவே முடியாது. ஒவ்வொன்றுமே அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி அண்ணாத்த திரைப்படத்தில் கூட கடைசியாக குஷ்பூ அவர்கள் வந்து தலை காமிச்சதை நம்ம வந்து பார்த்தோம். அப்படி ஒரு மறக்க முடியாத ஒரு காம்போ rajinikanth kushboo அப்படிங்கிற அந்த காம்போவுமே வந்து என்றைக்குமே மறக்கவே முடியாத ஒரு காம்போ. நான் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதுவும் அண்ணாமலையெல்லாம் இப்போ வரைக்கும் நம்ம வந்து மறக்கவே முடியாது. அவ்வளோ அற்புதமான ஒரு படம். அந்த கொண்டையில் தாழம்பூ நெஞ்சிலே வாழைப்பூ கூடையில் என்ன பூ குஷ்பூ அப்படின்னு அமைஞ்சதாக இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக அமைஞ்ச ஒரு காம்போ. அந்த வகையில் குஷ்பூ அவர்கள் சூப்பர் ஸ்டார் குறித்து பேசியிருக்கிறது ரொம்ப ஒரு நமக்கு ஒரு நெகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்துது நிச்சயமாக. ஏன்னா கரெக்டாக உணர்ந்து அதை பேசுறதுன்னு இருக்குல்ல, சூப்பர் ஸ்டாரோட இவ்வளோ வருஷம் பயணித்த ஒருத்தவங்க கரெக்டாக அதை வந்து இளம் தலைமுறையினர் வந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட இருந்து இந்த குவாலிட்டிஸ்லாம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க அந்த இன்டர்வியூவில். நீங்கள் அவங்க சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.